வணக்கம் மக்களை, நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் தாங்க இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலைல ஒரு 11 மணி ஆகுதுங்க. 11 மணி நிலவரப்படி அண்ணாமலையார் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா சோமவாரம். சோமவாரத்தில் அண்ணாமலையார் வழிபட்டால் நல்லதுன்னு வாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ரோ வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் தரிசனங்க. அதாவது சிறப்பு கட்டண தரிசனம். இதுவும் சிறப்பு கட்டண தரிசனம் தான். இதுவும் பார்த்திங்கன்னா சிறப்பு கட்டண தரிசனம் தாங்க. ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. நீங்கள் சிறப்பு கட்டண தரிசனத்தில் வந்தீங்கன்னா ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க அண்ணாமலையாரை தரிசிக்க. இப்போ வாங்க நம்ம பொது தரிசனத்தில் போய் பார்க்கலாம் பக்தர்கள் கூட்டம் எவ்வளோ இருக்குன்னு. பார்த்தீங்களா க்யூ, இது வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனங்க. பொது தரிசனத்துலேயும் பார்த்திங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. நீங்கள் பொது தரிசனத்தில் வந்தீங்கன்னா அண்ணாமலையாரை தரிசிக்க வந்து 2 மணி நேரத்திற்கு மேலே ஆகுங்க. பொது தரிசனத்தில் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. க்யூ வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்னர்லேருந்தே தொடங்குதுங்க. அதனால் வந்து பொது தரிசனத்தில் வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குது. நீங்கள் பொது தரிசனத்தில் வந்தீங்கன்னா அண்ணாமலையார் தரிசிக்க வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க. நன்றி, வணக்கம்.